வணக்கம் மாணவர்களே. விரைவில் ஜெயிலில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ராவ். அதான் எங்களுக்கு எல்லாம் தெரியுமே, ஃபேஸ்புக் யூடியூப்பில் பார்த்தவன், கோர்ட்டு தீர்ப்பு மூணு வருஷம் தண்டனை, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். நான் பல வீடியோ போட்டிருக்கேன் சார், Thirukural mano சர்ச் பண்ணி பாருங்கள். இவர் பேசும்போது நாகரிகமற்ற பேச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாரு, மனுஷனால் ஆகணும் அப்படின்னெல்லாம் பேசியிருக்கேன். அந்த காலத்தில் பேசினவர் திமுக கட்சியினர் இருக்கிறார்கள். அந்த காலத்தில் இந்த மாதிரி செல்போன் வசதி கிடையாது. இதை அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும் விஜய் ரசிகர்கள், மொத்த பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும். ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கு அறுபது வயசாகுது, தீப்பொறி ஆறுமுகம், அடுத்து வெற்றி கொண்டான், இவங்கெல்லாம் திமுக கட்சிக்காரவங்க, அசிங்கமாக பேசுவாங்க மேடையில். அப்போ அந்த மாதிரி செல்ஃபி வீடியோ எடுத்து உடனே டவுன்லோடு பண்ணி யூடியூப்பு கூகுள்லாம் கிடையாது, உடனே போட்டு அப்லோடு பண்ணி எல்லோரும் பார்க்குறதுக்கு. தற்காலம் அப்படி கிடையாது. நான் இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணால் அடுத்த நிமிஷமாக உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிடும். Thirukural mano YouTube, Instagram, Facebook, Google எதில் சர்ச் பண்ணாலும் நான் வந்துடுவேன். நான் ஒரு தவறாக ஒரு விஷயம் பேசினா உடனே என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கும். ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்கேன். யார் அசிங்கமாக பேசுகிறாரு, அசிங்கமாக ஒரு குடும்பத்தில் உள்ளவன் பொண்டாட்டி பிள்ளைங்க மகள் எல்லாம் இருக்கும்போது அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா அந்த குடும்பமே நீ என்னடா பேசுகிற, அசிங்கமாக பேசுகிறியா அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்பாங்க. இது அவர் குடும்பத்திலும் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்துச்சு, அது பிரச்சனை இல்லை. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ராவுக்கு சரியான தண்டனை. தண்டனை காசு பணம் இருக்காமல் தண்டனை அனுபவிக்க மாட்டான். கோர்ட்டு கேஸு சுப்ரீம் கோர்ட்டுன்னு இழுத்துருவான். அப்புறம் அங்கே காசை கொடுத்து கட்சி ரீதியாக அந்த ஜெயிலுக்கே போகாமல் தப்பிச்சிடுவான். எந்த பெரிய அரசியல்வாதி ஜெயிலில் போய் என்ன, தற்போது தான் செந்தில் பாலாஜி போனார், வேறு பெரும்பாலும் கிடையாது. இப்போ சமூக காலம் ஒருத்தங்க தெரிஞ்சால் ஒரு ஒரு மணி நேரத்தில் பல லட்சம் பேருக்கு தெரிஞ்சு போயிடுது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது மேடையில் பேசும்போது நாகரிகமற்ற, எடுத்துக்காட்டு சாட்டை துரைமுருகன் சொன்னேன். சாட்டை துரைமுருகன் இதே வந்து திரும்ப சீமானா அவ்வளோ திட்டு திட்டுனா வீடியோ பார்ப்பேன், பேரே எனக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தன்னங்கிறான் தம்பிங்கிறான், ஒவ்வொருத்தன் வாழ்க்கை படுற இப்படி தான் யூடியூப் வந்துடுதா. பிரித்து பார்த்தோம்னா இவ்வளோ கேவலமானவங்களா மனுஷனங்களா, காசுக்காக எதையும் செய்யக்கூடியவங்களா அப்படிங்கிற ஆதங்கம் தான் வருது எனக்கு. அது ஒரு சைடு இருக்கட்டும். இந்த தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டான். அப்போ எப்படி பேசுவாங்க மேடையில் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஏன் ரெட்டை வரல காமிக்கலாம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு வரல ஜெயலலிதா, ஒரு வரல லதா.
அந்த கூட்டம் கைத்தட்டும் ஆன்னு கிராம கூட்டம் தான்ப்பா. திருத்துறைப்பூண்டி மேட்டுப்பாளையம், அதாவது மன்னார்குடி டு திருத்துறைப்பூண்டி போகிற லைனில் வெற்றி கொண்டான் பேசியிருக்காரு. சுமார் நாற்பத்தி அஞ்சு அக்யூரேட்டாக எனக்கு தெரிந்தது. நான் அந்த பேச்சை கட்டியிருக்கேன். எல்லாம் கைத்தட்டுவாங்க. அந்த காலத்தில் உண்டியல் கொடுப்பாங்க ஒன்றாந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த காசுக்காக இந்த உண்டியல் கொடுக்குற காசு அப்போ சில்லறை காசு எவ்வளோ இருக்கு? ஒரு ஆயிரம் ரூபா கிடைச்சா பெரிய காசு அந்த மீட்டிங். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா மதிப்பு இருக்கும். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து நீ பேசுகிற அது வேணாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு கட்சி தலைவனோ கட்சிக்காரனோ பேசினா, ஆளுங்கட்சியோ பேசினா என்ன செய்வான்? ஒரு லட்ச ரூபா பெரிய காசு, நம்மளுக்கு உழைக்க தெரியாது, மேடையில் பேசுகிற நாகரிகமும் தெரியாது. மேடை பேச்சாளர் என்பவன் யார் முதல் அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும். அறிவுபூர்வமான விஷயங்களை தெரிந்தவன் தான் மேடை பேச்சாளர் இருக்க முடியும். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. ஒரு விஷயத்தை சொன்னால் அதுக்கு உதாரணம் சொல்லணும், எடுத்துக்காட்டு சொல்லணும். இதெல்லாம் இல்லைன்னா மேடையை விட்டு இறங்கணுடணும். அந்த காலத்தில் நீ மேடையில் பேச தகுதி இல்லை, இறங்கணும்னா. இன்றைக்கி எவ்வளோ அசிங்கமாக மேடையில் பேசணுமோ அவ்வளோதும் பேசணும். எடுத்துக்காட்டு வெற்றி கொண்டாலாம் அப்போ எம்ஜிஆரே அப்படி பேசுவான். ஏன்னா அந்த காலத்தில் மேட்டுப்பாளையம்லாம் பெரிய சின்ன கிராமம், ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருப்பான் ஸ்டேஜில். பொழுது போல் கிராமத்தில் என்டர்டைன்மெண்ட்ஸ் கிடையாது, டிவி செல்ஃபோன் எதுவும் கிடையாது அந்த காலத்தில். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வெற்றி கொண்டாடம் பேச்சுன்னு அலௌன்ஸ் பண்ணாலும் வந்து பேசுனா உட்காந்து கட்சிக்காரன், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் எல்லாமே உட்காந்துருப்போம். எல்லா ஜாதி ஜாதி மதம் எல்லாரும் உட்காந்து இதோ பேசுகிறாங்க மீட்டிங்கு அப்படின்ட்டு. அது அவ்வளோ அசிங்கமாக இல்லை. அனுபவம் அப்போ அனுபவம் வாய்ந்தவங்க கை தட்டுவாங்க. எம்ஜிஆரை கேவலமாக பேசினான், இப்போ விஜயை கேவலமாக பேசினா கை தட்டுறது. திரிஷா அவன் குடும்ப வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் சார். என் குடும்ப வாழ்க்கை நான் யோக்கியம் கிடையாது. என் குடும்பத்தில் ஆரம்பத்தில் அறியாத வயசில் சில தவறுகள் செஞ்சிருப்பேன். அதையெல்லாம் சுட்டி காட்டி இவன் அவ்வளோ பெரிய அயோக்கியன், இவனுக்கு ஓட்டு போடாங்க. இது மேடை பேச்சு நேரம் இல்லை. உங்களுடைய கொள்கைகளை சொல்லு. அதுதான் விஜய் சொல்கிறார். உங்களுடைய கொள்கை என்ன? அடிப்படை மக்கள் வசதி பொருளாதாரம் வாழணும். மிகப்பெரிய பணக்காரனுக்கு பணம் தேவையில்லை. புகழ்ச்சி இன்னும் அடிப்படையில் சொல்லணும்னா உங்களுக்கு அறத்துப்பால் Thirukural, அறத்துப்பாலில் கடைசியாக புகழ்ச்சின்னு ஒரு அதிகாரம் தான் முடியும். அது கேளுங்க. இந்த புகழ்ச்சி என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு வள்ளுவர் அழகாக சொல்வார். தோன்றி புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இதுக்கு என்ன சார் அர்த்தம்? புகழ்னா புகழ்ச்சி. அப்போ விஜய் மாதிரி எல்லாரும் புகழ்ச்சியாக வர்றதான் புகழ்ச்சின்னு நினைக்கிறீங்களா? இல்லாதவனுக்கு எவன் ஒருவன் உதவி செய்கிறானோ அடுத்தவன் பார்த்து ஐயா நல்லா இருக்கணும் நீங்கள் உதவி செய்யணும் வாழ்த்துறான் பார், அதுதான் உண்மையான புகழ்ச்சி. நான் பிரபலமான நடிகன், இத்தனை செஞ்சுருக்கேன், அதெல்லாம் புகழ்ச்சியே கிடையாது. அதெல்லாம் அடிப்படை Thirukural சிலையை மட்டும் திறந்து வைக்க போத. வள்ளுவர் என்ன சொன்ன கருத்தையும் கலைஞர் சொல்லியிருக்கணும் பிள்ளைகளுக்கு. அசிங்கமாக பேசுகிறவனுக்கு உதயநிதி ஸ்டாலின் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்கடான்னு ஜட்ஜ்மெண்ட். முதல்ல மற்றவனை அசிங்கமாக பேசாதீங்க. நாங்கள் செய்த சாதனை என்ன, இதனால் எத்தனை லட்சம் மக்கள் பயன்படுகிறார், இதை பேசினா ஒரு அரசியல்வாதி. மேடையில் என்ன வேணாலும் பேசுகிறவனை நீங்கள் அங்கீகரிச்சிங்கன்னா உங்கள் தோல்விக்கு இதுவே முதல் காரணம். நன்றி மாணவர்களை, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஜிபி கிடையாது பேசுகிறதுக்கு தொடர்ந்து நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன். இருபத்தி மூணு ரூபா ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி பார்ப்போம். ஆறு மினிட்டு பத்தொம்பது நிமிஷம் இருபது நிமிஷம் ஓடிட்டு எவ்வளோ அப்லோட் ஆகும்.